மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து லவ் லைஃப் ரொம்ப பெட்டராக இருக்கும். நீங்கள் வந்து ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினச்சிங்க உங்களோட லவ் லவ்வருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக ப்ரப்போஸ் பண்ணலாம். அதை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களோட வீட்லேயோ உங்களோட ஒர்க் ஸ்பேஸ்லேயோ பண்ணுறது ரொம்ப ஒரு ரீச் வந்து அந்த லவ்வபுளாக இருக்கும். ஏன்னா வந்து உங்களோட மனசில் ஒரு தெளிவான நிலைமை வந்து உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வந்து இந்த வாரத்தில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஃப்ளவர்ஸ் வச்சு பூஜை பண்ணுறீங்களோ, இல்லை நீங்கள் போகிற இடத்துக்கு ஒரு பூ, நீங்கள் உங்களோட காரில், பைக்கில், இல்லை வீட்டில் பூ வந்து வச்சு அந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு அந்த எனர்ஜி கனெக்ஷன்ஸ் ஏற்படுத்துனீங்கன்னா இன்னும் உங்களோட மைண்டு சாஃப்டாக இருக்கும். உங்ககிட்ட வந்து யாராவது சண்டை கட்டணும், நீங்கள் அப்படி பண்ணிட்டீங்க இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு நினச்சிட்டே இருந்தாலும் அவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்களோ இல்லை நேரில் வந்து பேசுகிறாங்களோ அப்படியே சைலண்ட் ஆகிடுவாங்க. சாந்தமாக, அது உங்கள் மேலேயே தப்பாக இருந்தாலும் அது ரொம்ப சாந்தமாக உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போவாங்க. உங்களோட தவறை உணர்ந்து நீங்கள் மாற்றிக்குவீங்க. அது ஒரு சண்டையாக மாற வாய்ப்பே இல்லை. இந்த வாரம் உங்களோட எனர்ஜி பயங்கர சாஃப்டாக இருக்குது. எந்த ஒரு மனக்குழப்பங்களும் இந்த வாரம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை டைம் பீரியடில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே வந்து நீங்கள் ஒரு பூக்கள் வச்சு வழிபாடெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது அருமையாக லைஃப்பில் வந்து பெரிய சக்ஸஸை கொடுக்கும். உங்களுக்கு உண்டான angel number one two one two. Comment செக்ஷனில் one two one two angel number type பண்ணுங்கள். Thank you.